கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்களை சந்திப்பில் ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நமக்காக ஜீவன் கொடுத்தவர், இன்றும் ஜீவிக்கிறவர், ஜீவனுள்ளோருக்கெல்லாம் தேவனாய் இருக்கிறவர், ஜீவாதிபதியாக கிறிஸ்து. பலத்தினால இந்த நாளிலும் உங்களோடு கூட பேசுவதற்கு கர்த்தர் பாராட்டின தயவுக்காக மீண்டும் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும்படியாக நாம் காத்திருக்கிறோம். கர்த்தருடைய சத்தம் எப்படி இருக்கு, அது எப்படியெல்லாம் தொனித்தது, இந்த நாட்களில் அதை கேட்பதற்கு நாம் எந்த வகையில் நம்மை ஆயத்தமாக்கி கொண்டிருக்கிறோம், கேட்கிறோமா, அதற்கு கீழ்ப்படுகிறோமா என்பதை குறித்து ஒரு சில வார்த்தைகளை வேத வசனங்களை வைத்து உங்களோடு கூட பேச நான் விரும்புகிறேன். சங்கீதம் 95:8 வசனத்துல, இன்று அவருடைய சத்தத்தை கேட்பீர்களாகில் வனாந்தரத்தில் கோபமூட்டின போதும் சோதனை நாளிலும் நடந்தது போல உங்கள் இருதயத்தை கடினப்படுத்தாதீங்கள். கர்த்தருடைய சத்தம் கேட்கு. அநேக வழிகளில் அநேக நேரங்களில் நம்மோடு கூட அவர் பேசுகிறார். அவர் சத்தத்தை கேட்கிறோம். ஆனாலும் நம்முடைய இருதயத்தை கடினப்படுத்தாதபடி அவருக்குள்ளாக நம்மை தாழ்த்தி அவர் முன்பாக வந்து விழுந்து, ஆண்டவரே நீர் என்னோடு பேசும், உம்முடைய சித்தத்தை எங்களுக்கு வெளிப்படுத்தும் என்று சொல்லுகிற பொழுது கர்த்தர் அவருடைய சித்தத்தை மாத்திரமல்ல, நம்மை எடுத்து பயன்படுத்துவதற்கு அவர் கிருபை புரிந்தவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதம் 29 நாம் பார்க்கிற பொழுது கர்த்தருடைய சத்தம் என்னென்னலாம் செய்யுது, அது எவ்வளவு வல்லமையாக எவ்வளவு பெரிய காரியங்கள் எல்லாம் ஆமென் செய்கிறது என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய சத்தம் தண்ணீர்களின் மேல் தொனிக்கிறது, மகிமையுள்ள தேவன் முழங்குகிறார், கர்த்தர் திரளான தண்ணீர்கள் மேல் இருக்கிறார். கர்த்தருடைய சத்தம் வல்லமையுள்ளது, கர்த்தருடைய சத்தம் மகத்துவம் உள்ளது, கர்த்தருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறது, கர்த்தர் லீபனோனின் கேதுரு மரங்களை முறிக்கிறார். அவைகளை கன்று குட்டிகளைப் போலவும் லீபனோனையும் சீரியோனையும் காண்டாமிருக குட்டிகளைப் போலவும் துள்ள பண்ணுகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தருடைய சத்தம் அக்கினி ஜுவாலையை பிளக்கும், கர்த்தருடைய சத்தம் வனாந்தரத்தை அதிர பண்ணும். கர்த்தர் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறார். கர்த்தருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்து காடுகளை வெளியாக்கும். அவருடைய ஆலயத்தில் உள்ள யாவரும் அவருடைய மகிமையை பிரஸ்தாபிப்பார்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிற யாரும் அவரை பிரஸ்தாபம் பண்ணாம இருக்கவே முடியாது. ஹல்லேலூயா. ஒரு காலத்துல கர்த்தருடைய சத்தம் கேட்க முடியாத நிலைமையில் இருந்துச்சு.
ஆனா அப்பொழுதுதான் சாமுவேல் தீர்க்கதரிசி எழும்பினான். ஹல்லேலூயா. அன்னாள் ஆமென் கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்ட முதல் மகனை கொண்டு வந்து ஏலி தாத்தாவிடத்துல ஆசாரியனிடத்துல கொடுத்து விட்டு செல்கிறான். அவன் அங்கு வளருகிறான். ஏலி ஆசாரியன் ஒரு பக்கத்துல படுத்துட்டு இருக்கிறார் இரவுல, இவன் ஒரு பக்கத்துல அவனுக்குள்ள அறையில படுத்துட்டு இருக்கிறான். சாமுவேல் சாமுவேல் சத்தம் கேட்டோன்னு ஓடி போய் ஏலி பார்த்துட்டு இருக்கிறான். அவருடைய சத்தத்தை தான் அவன் கேட்டு பழக்கம். சிறு குழந்தையிலிருந்து பால் மறந்த குழந்தையா இருந்த போது பால் மறந்து உடனே கொண்டு வந்து அவனுடைய தாய் ஆலயத்தில் விட்டு சென்றான். அங்கு வளர்கிறான். இந்த காலத்துல கர்த்தருடைய சத்தம் கேட்பது அரிதா இருந்தது. ரொம்ப காலத்துக்கு பிறகு சாமுவேலுக்கு அது தொனித்தது. ஆனா சாமுவேலுக்கு அதை அடையாளம் கண்டுகொள்ள முடியல. ஏன்னா கர்த்தருடைய சத்தத்தை அவன் கேட்டதில்லை. ஏலி தாத்தா அவனுடைய சத்தத்தை தான் அவன் கேட்டிருக்கிறான். தன்னை வளர்த்தவர், நான் தன்னை பொறுப்பெடுத்துக் கொண்டவர். ஹல்லேலூயா. 2 தடவை 3 தடவை 3 தடவை போய் கேட்கிற பொழுது கர்த்தர் சாமுவேலோடு கூட பேச விரும்புகிறார் என்பதை அறிந்து, நீ இப்படி சொல்லப்பா, சொல்லு அடியேன் கேட்கிறேன் என்று உன்னை கூப்பிட்டா நீ சொல்லு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதன்படி அவன் செய்கிறான். 1 சாமுவேல் 3வது அதிகாரம் 10வது வசனத்துல, அப்பொழுது கர்த்தர் வந்து முன் போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய காரியங்களை சொல்லுகிறார். ஏன் ஏலியினுடைய பிள்ளைகளை குறித்தும் இவ்வளவு காலம் இங்க ஆசாரியர் வேலை செஞ்சு கொண்டிருந்தவர், அவருக்கு ஒன்றும் சொல்லல. ஆனா தான் தெரிந்து கொண்ட பிரித்தெடுத்த மகனிடத்துல சொல்லுகிறார். ஏலியின் பிள்ளைகளை குறித்தும் சொல்லுகிறார், வருங்காலங்களை குறித்து சொல்லுகிறார். ஹல்லேலூயா. நம்மோடு பேச அவர் கிருபையுள்ளவராயிருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அழைக்கப்பட்டவர்களாக இருக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருடைய சத்தம் ரோமர் 8 27, 28, 29, 30 வசனங்களை படிக்கிற பொழுது, நம்மை முன்னறிந்தவர், நம்மை தெரிந்து கொண்டவர், அவர் நம்ம அழைச்சிருக்கார். இன்னைக்கு எல்லா இடங்களையும் அழைப்பு வருது, இன்டர்வியூக்கு அழைப்பு வருது. அழைக்கப்பட்டவர்களை தெரிந்தெடுக்கிறார். ஹல்லேலூயா. இவர் தெரிந்தெடுத்து நம்மை அழைக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவருங்க. உங்களை அழைத்தவர் அவர் உண்மை உள்ளவர், இறுதி வரை நடத்துவார்.
ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படி பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாய் நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அல்லேலூயா. தம்முடைய குமாரன் அநேக சகோதரருக்குள்ளே முதற் பேரானவராய் இருக்கும் பொருட்டு தேவன் எவர்களை முன்னறிந்தாரோ அவர்களை தம்முடைய குமாரனுடைய சாயலுக்கு ஒப்பாயிருப்பதற்கு முன் குறித்திருக்கிறார். முன்னறிந்திருக்கிறார், முன் குறித்திருக்கிறார். அல்லேலூயா. அவருடைய சாயலாயிருக்கும்படியாக, அவருடைய சாயலுக்கு ஒப்பாயிருக்கும்படியாக முன் குறித்திருக்கிறார். ஹல்லேலூயா. என்ன அருமையான ஆண்டவரை நம்ம சொந்த தெய்வமாக கொண்டிருக்கிறோம். என்னை குறித்து, நம்மை குறித்து, நம்ம ஒவ்வொருவரை குறித்து எவ்வளவு திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார். ஆமென். எவ்வளவு விசேஷமானவர்களாக நம்ம அவர் நினைச்சிட்டு இருக்கிறார். அதற்கு பாத்திரவான்களாக நாம் இருக்க வேண்டாமா? அவருடைய சத்தத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டாமா? கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். இவளை குறித்து நாம் என்ன சொல்லுவோம்? இப்படியெல்லாம் தெரிஞ்சிருக்கிறவரை குறித்து என்ன சொல்லுவோம்? தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமாய் நிற்பவன் யார்? யார் நிற்க முடியும்? உண்மையுள்ள தேவன், பராக்கிரமம் செய்ய சர்வ வல்லவர், சர்வத்துக்கும் காரணர், சாவாமை உடையவர். இப்படிப்பட்ட நல்ல தேவன் என்னுடைய பட்சத்தில் இருக்கிற பொழுது என்னை எதிர்த்து நிற்பவன் யார்? நம்ம சொல்லலாமா சொல்லக்கூடாதா? நிச்சயமாக சொல்லுவோம். ஜெயம் எடுக்கிறவர் நாம். சவுலை சந்திக்கும் போது இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், பேசுகிறார், சத்தத்தை கேட்கல. பவுல் சவுலா இருந்த போது அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 9வது அதிகாரத்துல 3வது வசனத்திலிருந்து நாம படிக்கிறோம். அவன் பிரயாணமாய் போய் தமஸ்குவுக்கு சமீபித்த போது சடிதியிலே வானத்திலிருந்து ஒரு ஒளி அவனை சுற்றி பிரகாசித்தது. பயங்கர ஒளி, பிரகாசம். அவன் கண்ணெல்லாம் கண்ணே தெரியல. அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது சவுலே சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான்.
சவுலே சவுலே, என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்கிற ஒரு சத்தத்தை கேட்க. அதற்கு அவன், ஆண்டவரே நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றான். ஹல்லேலூயா. பேசுகிற ஆண்டவர். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள் போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும். That's all. போ, அங்க போ, எல்லாம் சொல்லி வச்சிருக்க, நீ அங்க போ, உனக்கு என்ன செய்யணும், நீ என்ன செய்யணுங்கிறத அங்க சொல்றேன். அதே நேரத்துக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அனனியாவோடு கூட பேசுகிறார். ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், சவுல் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்தினார். ஆனால் சவுலை முன்குறித்த ஆண்டவர் அவனை பவுலாக்குகிறார். அவன் அவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் அவனுக்கு பேர் பவுலாகிறார், பவுல் அடிகளாகிறார். நிறைய நிருபங்களை எழுதி மிக அற்புதமான ஊழியத்தை கர்த்தருக்கென்று செய்து முடித்தார். அவருடைய வசனங்கள் எல்லாம் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், நீதியின் கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஆயத்தமா இருக்கு. எல்லாம் அருமையான வசனங்கள். நீ பவுலை பத்தி பேசாத இடமே கிடையாது. ஆனா அவரை சந்திச்சது தமஸ்குவுக்கு போற வழியில கர்த்தருடைய சத்தம் கேட்டது. சத்தத்தை கேட்டான், கீழே விழுந்தான், நடுங்கினான், திகைத்தான். ஆண்டவரே நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறேன் சொன்னபடி செய்யலாம். இந்த நாளிலும் அவருடைய சித்தத்தை செய்வதற்கு தான் அவருடைய சத்தத்தை நாம் கேட்டோம். அவருடைய சத்தம் கேட்டவர்கள் ஒருபோதும் அவருடைய சித்தம் செய்யாமல் இருக்க மாட்டார்கள். கர்த்தாவே, இந்த நாளிலே நீர் எங்களோடு கூட என்ன பேசியிருக்கிறீர்? எத்தனை முறை உன்னோடு கூட பேசியிருக்கிறேன், எத்தனை முறை உன்னை பற்றி நான் பேசியிருக்கிறேன், உனக்கு நான் விளக்கி இருக்கிறேன், அநேக ஊழியக்காரர்களை கொண்டு நான் பேசியிருக்கிறேன், வேத வார்த்தைகளை கொடுத்து, ஜீவனுள்ள வார்த்தைகளை கொடுத்து, தனிப்பட்ட முறையிலும் உன்னிடத்துல நான் பேசியிருக்கிறேன் என்று சொல்லுகிற கர்த்தர் என்னிடத்தில் பேசியிருக்கிறார். உங்களிடத்தில் பேசுகிறவர். ஆமென். அவருடைய சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிற பொழுது அவருக்கு கீழ்ப்படியும், அசட்டை பண்ணி இருக்கக்கூடாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதே நேரத்துக்கு அனனியாவோடு பேசுறார். ஏன் இதெல்லாம் சொல்ல வருகிறேன் என்றால், உங்களை குறித்து ஆண்டவருக்கு ஒரு திட்டம் உண்டு. ஆண்டவரே, நீர் என்னோடு கூட பேசும் அப்பா, எனக்கு திட்டமும் தெளிவுமாக என்னுடைய காரியங்களை முற்றிலும் அறிந்தவர் நீர். என் கூட பிறந்தவங்களோ, என் மனைவியோ, அல்லது என் தகப்பனோ, அல்லது என்னுடைய தாயோ, என்னுடைய யாரும் இல்லை, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க. ஆனா முழுமையாக என்னை அறிந்தவர் நீர் ஒருவர் மட்டுமே.
என் உள்ளந்திரியங்களெல்லாம் ஆராய்ந்து அறிகிற கர்த்தர் பாடுகிறோம் நிச்சயமாக. ஆகவே இந்த நாளிலே ஆமென், நீர் என்னோடு பேசுவதற்கு ஒரு தடையும் கிடையாது. அடியேன் கேட்கிறேன், என்னோடு கூட நீ பேசு. இதை கேட்டுக்கொண்டு ஒவ்வொருவரோடு நீ பேசுகிறீர். அவர் எதற்காக முன் குறித்தீரோ, எதற்காக ஆண்டவரை தெரிந்து கொண்டீரோ, எதற்காக பிரித்தெடுத்தீரோ, எதற்காக அவர்கள் அழைத்தீரோ, அந்த காரியங்களை எல்லாம் நீர் நிறைவேற்றுவதற்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அதனால வேத வசனங்கள் தான் நமக்கு ஒரு சில நேரங்களில் தேவ சத்தமா இருக்கு. அவருடைய வசனங்களை வைத்தே நம்மோடு கூட பேசுகிற ஆண்டவர். பயப்படாதே என்கிறார். பயந்து சார பொழுது, சோர்வுல இருக்கிற பொழுது, இழப்பை சந்திக்க முடியாது இருக்கும் போது, சகல விதமான ஆறுதலின் தேவன் அருகிலே வந்து நம்மை ஆறுதல் படுத்துகிறார். தோளின் மீது கரங்களை வைத்து தட்டி, மகனே மகளே, திடன் கொள், ஆமென், திடன் கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்கிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். உலகத்தில் உனக்கு உபத்திரவங்கள் உண்டு, ஆனாலும் திடன் கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உலகத்தை ஜெயித்தவர் நம்மோடு இருக்கிறதுனால நம்ம எதிர்த்து நிற்பவன் யார்? அதான் மறுபடியும் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதனால கர்த்தர் உங்களோடு கூட இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் 1:8 சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாக இருப்பார்கள். சிஷ்யர்களுக்கு சொல்லுகிறார். கேட்டிருக்கிறாங்க. பரலோகத்தை எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூடிய அந்த ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்க பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்படுவீர்கள். அதனால 1 கொரிந்தியர் 2:5-15 படிக்கிற பொழுது, 1 கொரிந்தியர் 2:15, ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். அதாவது மற்றவனால, அதாவது உலகத்துக்குரியவனால அவங்கள நிதானிக்க முடியாது. ஆனா ஆவிக்குரியவன் மற்றவர்கள் எல்லாவற்றையும் நிதானிப்பான், ஆராய்ந்து நிதானிப்பான். அவனை ஆவிக்குரியவர்களை மற்றவர்கள் ஆராய்ந்து நிதானிக்க முடியாது.
அல்லேலூயா. ஆவிக்குரிய மனுஷன், ஆவியினால நிரப்பப்பட்டவன், அபிஷேகம் பண்ணப்பட்டவன், வல்லமைகளை தரித்துக் கொண்டிருக்கிறான், வரங்களை பெற்றவனாய் இருக்கிறான். அவருக்கு முன்னால் ஒருத்தன் பேசுறான், உலகத்துக்குரியவன் பேசுகிற பொழுது அவன் எந்த ஆவியுடையவன், எப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து பேசுகிறான் என்பதை ஆண்டவர் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். அவனை ஆராய்ந்து நிதானிக்கிறீங்க. ஆனா உங்களோடு இருக்கிறது யாருங்கிறது ஒரு சில சமயத்துல அவனுக்கு தெரியாது. அவனை ஆராய்ந்து அவன் நிதானிக்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக, உங்கள ஒருவரையும் காத்துக் கொள்வாராக. ஆமென்.